எப்பொருள் யார் யாரை கேட்பனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. எப்பொருள் எத்தன்மையாயினும்
பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
கடக்கு முடக்குன்னு சத்தம் வராதான் பார்த்தேன். ம். ஆ ஆ. எப்பொருள் யார் அந்த நாற்பத்தி நாற்பத்தி ஏழாவது பா ஆமாம், நாற்ப
லாஸ்ட் என்ன என்ன இருக்கு, இன்னும் கொஞ்சம் இருக்கு.
நாற்பத்தி ஏழாவது ஒரு நாலஞ்சு வரி இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த நாசா விஞ்ஞானிகள் பண்ண ஆராய்ச்சியை நம்ம பார்க்கலாம். மேற்படி ஏதோ ஒரு காரணத்தினால் அவனுடைய முயற்சி தடைபட்டால் அவன் சாதாரண மரணமடைந்து அவனும் ஒரு அந்த முயற்சி செய்கின்ற பாதியில் யோக பயிற்சி விட்ட, இப்ப இந்த தூய்மை பயிற்சி விட்டுட்டு போனா அப்படித்தான் அப்படியே நீ சுத்த வேண்டியதுதாங்கிறாங்க. சுத்தாம இருக்கிற வழி என்னன்னு பார்த்துக்க வேண்டியதுதான். நான் விட போறதில்லை, அவ்வளவுதான். ஆகையினால் யோ யார் இடைஞ்சலா இருக்கு என்ன தெளிவா இருக்கா?
ஆ, உங்களுக்கு தெளிவா இருக்கு.
இருக்குங்க ஐயா.
ஆ சரி, ரைட். உங்களே எங்கேயோ கரகரன்னு இருக்குது அது. ஆ ரைட்.
ஆமா, இது நடுமாறன் சார் வந்துக்கிறாரு.
ஆமா, வணக்கம்.
ஐயா வணக்கம் ஐயா.
ஏதோ ஒரு காரணத்தால் அவனுடைய முயற்சி தடைபட்டால் அவன் சாதாரண மரணம் அடைந்து,
ம்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த உயிரில் ஏற்படுகின்ற உயிர் உயிர் மனத்துக்கான தொடர்பு, இதெல்லாம் யாரும் வெளி வெளிநாட்டை ஒரு ஆராய்ச்சி பண்ண முடியாது. ஏன்னா அவ்வளோ நுட்பமானது. அது ஒரு அணு மாதிரி, அணுவை விட ப- சிறுசு.
ம்.
அணு உயிர் என்பது அணுவை விட சிறுசு. உயிர் என்பது
அணுவை விட சிறுசு.
அது மனம், அந்த மனம் சம்பந்தமான உயிர். இது சாதாரண உயிர். இப்போ சாதாரண நம்ம சட்டை கிட்ட எல்லா அணுக்களானது, இதுக்கெல்லாம் உயிர் இல்லை.
ஆமா.
ஆனால் இதுவே அணுவா மாறிச்சுன்னா உயிரா மாறிடும்.
ஆ.
அணுவா மாறிச்சுன்னா என்னவா மாறலாம். அணுவா மாறிச்சுன்னா மீண்டும் எலக்ட்ரான் நியூட்ரான் புரோட்டான் வரும். எலக்ட்ரான் நியூட்ரான் போய் உயிர் செல்வது, அது போய் எங்க வேணாலும் சேரு.
ஆமா.
ஆச்சரியமா இருக்கு. அப்போ உயிர் பொருள் தான் ஜட பொருளா மாறுது, ஜட பொருள் தான் உயிர் பொருளா மாறுது. இதுதான் ஆச்சரியமா இருக்கு. ஆ. அப்போ
அப்பா, இது இது பாருங்க, அது தெரியவே மாட்டேன், தெரியாது, உணரவும் முடியாது.
ஆஹ் உதாரணத்துக்கு இந்த சட்டை பனியனு, இது ஒரு காட்டன், இது பருத்தி, வேற ஒண்ணும் இல்லை. இந்த பருத்தி துணி போட்டிருக்கேன். இதை வந்து ஒரு துகள் எடுக்கிறான், அப்படியே போயிட்டே இருந்த கடைசியில ஆற்றல் மிக்க எலக்ட்ரான் நியூட்ரான் புரோட்டான் துகள். அந்த எலக்ட்ரான் நியூட்ரான் புரோட்டான் வந்துட்டாவே கிட்டத்தட்ட அது உயிர் மாதிரி மாறிடும். அது சேரும் விரியும் சேரும் விரியும் உடச்சிக்கும் என்ன வேணா பண்ண. அப்ப எதுல வேணா போய் சேர்ந்துக்குது. அப்போ அப்ப இது சைபர்னு வச்சுக்கலாம், பூஜ்ஜியம்னு வச்சுக்கலாம், ஒண்ணுன்னு வச்சுக்கலாம்.
அப்ப சடப்பொருள் தான் உயிர் பொருளா மாறுது, உயிர் பொருள் தான் சடப்பொருளா மாறுது. அப்ப செத்ததெல்லாம் பிறக்கும், பிறந்ததெல்லாம்
சாவு.
சாகு. இது ரெண்டும் ரெண்டும் மற்ற நியூட்ரல். இந்த ரெண்டு மற்ற நியூட்ரலுக்கு போயிடலாம். அப்ப சுத்தப்படுத்திட்டே அந்த இனி பிறவா இரவா நிலை. இப்படி சுத்தப்படுத்திட்டே போனோம்னா நீங்க இந்த உடலை விட்டு போறப்ப அந்த நினைப்போட போனீங்கன்னா இந்த ரெண்டு இல்லாம நடுவுல வந்து நின்னுக்கலாம்.
ம்.
அதாவது பிறக்கவும் வேண்டாம் இறக்கவும் வேண்டாம், நடுவுல அப்படி ஒரு நிலை இருக்கு.
ம். ஆமா.
அப் அப்படி ஒரு நிலை இருக்கு. இனி பிறவா இரவா நிலைன்னு பேரு. பிறவா இரவா நிலை, அப்படி ஒரு நிலை. அதுக்கு இந்த சுத்தம் தான்.
ம்.
எப்படி பார்த்தாலும் இந்த பூச்சியம் ஒண்ணுதான். அவ்வளவுதான், முடிச்சுக்கிறேன். ஆக இங்க அவங்க காங்கையும் சண்முக தேவி இருக்காங்களா? Right right. மேற்படி கட்டுரை செய்திகளை பல நிலையில் நான் ஆராய்ந்து என்னால் எழுதப்பட்டது. ம் இந்த இதை பகவத்கீதையில கிருஷ்ணர் என்ன சொல்றார்? அதாவது அந்த மாதிரி பயிற்சியில இந்த தேவர்கள் ஒரு நிலை இருக்காங்க. அந்த பயிற்சி கொஞ்சம் முன்னேறியவங்க. அவங்க நம்ம சாதாரண நிலையிலிருந்து முன்னேறியவங்க தான்.
ம்.
அதை அகத்தூய்மை செய்யறவங்க முன்னேறுவாங்க, அகத்தூய்மை செய்யறவங்க முன்னேறவங்க, அவ்வளவுதான். தேவர்னு ஏதோ வானத்துல கொம்பு முளைச்சவங்க கிடையாது. இப்படிதான் எல்லாருமே, இப்படிதான் எல்லாம் நினைச்சுக்கணும்.
ம்.
உடனே எல்லாம் கொம்பு முளைச்சிருக்குன்னு நினைக்காதீங்க, அப்படிதான் கிடையாது. எல்லாம் சாதாரணமா இந்த சாச சாதாரணமா கேவலமா பிறந்துதான் மேல்நிலை அடையிறது. இதுல என்ன?
உயர்ந்த நிலைக்கு போறாங்க.
ம்.
ஆமா, நீங்க உடனே அது பெருசா அப்படியே நினைச்சுக்க வேண்டாம். அப்படிதான் நினைச்சு நினைச்சு வீணா போறது. அவர் கிழிச்சாரு, அப்படி கிழிச்சாரு, யாரும் இன்னும் கிழிக்கல. அவங்கவங்க அவங்க அவங்க தனக்கான கிழிச்சது கிழிச்சிட்டு. இப்ப நான் ஒரு கிளி கிழிச்சிட்டு இருக்கிறேன், நிறைய பேருக்கு பிடிக்காது. நிறைய பேருக்கு பிடிக்காது. அது யாரு இந்த ஊதாரிகளுக்கு பிடிக்காது. இந்த யாரு எந்த புதுசு புதுசா டிஃபன் திங்கிறவனுக்கு பிடிக்காது. யாருக்கு புதுசு புதுசா டிஃபன் கண்டுபிடிச்சி திங்கிறவனுக்கு பிடிக்காது. அது கரெக்டே, நானும் அப்படி தின்னவன் தான். என்ன அந்த டிஃபனை தின்னு என்ன பண்ற? குசுவாத்தான் போகுது, மலமாத்தான் போகுது, ஃபுட்டு வேஸ்டா தான் போகுது. அப்ப ஃபுட்டு வேஸ்டா போறப்ப என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, சுற்றுச்சூழல் கெட்டு போகுது, உடம்பு கெட்டு போகுதுன்னு தெரிய மாட்டேங்குது. அது ரொம்ப நாள் ஆக உடம்பு கெட்டு போறது மர மண்டைக்கு ஏறவே ஏறாது. செருப்படி வாங்கினா கூட ஏறாது. என்னது செருப்பு கடி, செருப்படி சீவக்கட்டடி, ஆ ஆமா செருப்படி சீவக்கட்டடி வாங்கினாலும் புத்தியே வராது நமக்கு.
அடிச்சாலும் அவனுக்கு தெரியாது. வாங்கினாலும் கேட்காது.
கேட்டா மச்சான் மேல ம பழைய போடுவோம், மாமா மேல பழைய போடுவோம், புள்ள மேல பழைய போடுவோம், பழைய பையன் மேல பழைய போடுவோம், பேர மேலே பழைய போடுறது. என்னது பேரன் சொன்னான்னு தின்ன.
ம். யார் எதனா
ஆமா, இழிச்சவன் கிடைச்சிக்குவானுங்க. இவன் பண்ற தப்புக்கு அவங்களே மேல அவங்க மாமா சொன்னாரு, மச்சான் சொன்னாரு, புள்ள சொல்லிச்சு, பையன் சொல்லிச்சு. அந்த வேலை எங் அந்த வேலை நம்மகிட்ட கிடையாது, இனி என்கிட்ட கிடையாது. ஏன்னா நான் போய் ஒரு பொருளை திங்கறக்கு என் புள்ள கொடுத்து திங்கறதுக்கு வித்தியாசம் இருக்கு. அங்கதான் அங்க கை வைக்கவே கூடாது. நீ வேணும்னா தின்னுட்டு சுத்தப்படுத்திக்க, அவன் கொடுத்தா இவன் கொடுத்தா அப்படிங்கிற வேலை இருக்கக்கூடாது. இப்படி நிறைய தடவை நம்ம மாட்டிக்கிறாரு. இப்ப நிறைய பேர் எல்லாரும் மாட்டிக்குவாங்க இதுல. இதுல இருந்து தப்பிச்சு போகணும். அதனாலதான் நீங்க தனிமையா இருங்க, தனிமையா இருங்க, தனிமையா இருங்கிறங்க. இல்லைன்னா உங்களை கொன்னே ஓடும், உங்களை முன்னேற விடாம சாவடிச்சிரு. சும்மா தத்துவம் பேசுற பிரயோஜனமே இல்லை. ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு அப்புறம் வாயை மூடிட்டு போயிடணும். அதுக்கு இந்த சாதி சமயம் இதெல்லாம் உடச்செறியணும். சாதியில சிக்கிக்கிறது, சமயத்துல சிக்கிறது, சடங்குல சிக்கிறது, சம்பிரதாயத்துல சிக்கிறது, நாட்ராயன்ல சிக்கிக்கிறது, கம்பத்திராயன நாட்ராயன சங்கிலி கருப்பு பிள்ளை சிக்கிக்கிறது. <laughs> இப்படி சிக்கி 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 வீணா போறது. இப்படி இப்படி குலதெய்வத்துல வேற குலதெய்வம் மாதிரி புதுசா புடிச்சுக்கிறது. அது அது ஒரு குலதெய்வம். அட்டா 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 காட்டு முண்டங்கள். இந்த காட்டு முண்டங்கள் என்ன பண்ணுவீங்க அப்புறம்? ம்
ஐயா ஐயா எனக்கு ஒரு டவுட், ரொம்ப நாளா கேட்கணும். இந்த வாஸ்து சாஸ்திரம்லாம் என்னங்க சொன்னாங்க?
அது அற்புதமானதுதான். வாஸ்துன்னு என்ன தெரியுமா அர்த்தம்? வாசுனா வாஸ்து வஸ்து ரெண்டு இருக்கு.
ம்.
வாஸ்துனா அருவம்னு அர்த்தம்.
ம்.
வாசுனா அருவம், அவ்வளவுதான்.
ம். ம்.
வஸ்துனா உருவம்னு அர்த்தம். வஸ்துனா உருவம். இது தமிழர்களுடைய பழங்காலத்து கலை.
சரி.
தமிழர்களுடைய பழங்காலத்து கலை. அதை முதல் முதல்ல ஒழுங்குபடுத்திய ஒரு யாருன்னா மயன் என்கின்ற ஒரு சிற்ப கலைஞன் தான். தொல்கா இதுல மயன் எழுதிய தொல்காப்பியம், அதுக்கப்புறம் சிலப்பதிகாரம், வளையாபதி, குண்டலகேசி, இந்த மாதிரி நூல்களை எல்லாம் அந்த மயனுடைய படைப்புகள் அதுல வருது. இன்னைக்கு நீங்க தஞ்சை பல்கலைக்கழகம் தமிழ்நாட்டுல இருக்கு. தஞ்சாவூர் மிகப்பெரிய பல்கலைக்கழகத்துல மயன் கட்டடக்கலையில இருக்கு.
ஆமா.
அதை வந்து உலகத்துக்கு அறிமுகம் செய்தவர் யாருன்னு கேட்டீங்கன்னா, இப்ப சமீபத்துல மறைந்த வை கணபதி ஸ்தபதி.
ஓஹோ!
அவர் மிகப்பெரிய அறிவாளி. அவர் வந்து தமிழ், சமஸ்கிருதம், ஆங்கிலம் முதல்ல ஆராய்ச்சி பண்ணி இப்ப கன்னியாகுமரியில திருவள்ளுவர் சிலை வச்சிருக்காங்களா, நூத்தி முப்பத்தி மூணு அடி, அந்த சிலையை கட்டுறது அவரு தான். கருணாநிதிக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர், ரொம்ப நண்பர் அவரு.
ஆ.
கருணாநிதி என்னை வந்து இந்த மாதிரி ஒரு சிலை செய்யணும் பொழுது ரொம்ப சந்தோஷம். அப்பவே அதுக்கு பத்து கோடி ஆச்சு. இன்னைக்கு அது கட்டுறதுன்னு சாதாரண விஷயம். அது. அது உற்பத்தி உருப்படியான ஒரு வேலை. இன்னைக்கும் உலகத்துல ஒரு புலவருக்கு, உலகத்திலேயே ஒரு புலவருக்கு இவ்வளோ ஒரு சிலை வச்சது தமிழ்நாட்டுல தான், எங்கேயும் கிடையாது. எங்கது உலகத்திலேயே
ஆமா.
எங்கேயுமே இல்ல.
எங்கேயும் இருக்க முடியாது. அந்த தமிழ்நாடு அந்த வேலையை பண்ணியிருக்கு.
ஆமா.
இந்த தமிழுக்கான வேலையை கருணாநிதி பண்ணிட்டு தான் போயிருக்காரு. இப்ப அவரு அவரு வெங்க நான் போய் பார்த்து இப்ப கூட போயிருந்தேன். நான் போன வருஷம் போயிருந்தேனே. போன வருஷம் நான் திருவள்ளுவர் சிலையை பார்க்க போயிருந்தேன். வேற வேலையை போயிருந்த பொழுது பார்த்தா ஆச்சரியமா தான் இருந்தது. அப்ப இந்த கட்டட கண்ணாடி பாலம் போட்டுட்டு இருந்தாங்க. கண்ணாடி பாலம்.
இப்போ கண்ணாடி பாலத்தை திறந்துட்டாங்க, இப்போ போயாச்சு.
ஆ.
இப்போ வந்து அதுக்கு இந்த திரு விவேகானந்தர் பாறைக்கும் அஹ், திருவள்ளுவர் பாறைக்கும் நீங்க படகுல போக தேவையில்லை. இதை விவேகானந்தர் பாறைக்கு போயிட்டீங்கன்னா அப்படியே இப்போ பூரா கண்ணாடி பாலம், அப்படி பார்த்தா நல்லா இருக்கும். ஆனால் அப்போ நான் போறப்ப திறக்கல, வேலை நடந்துட்டு இருந்தது. சரி, அதை எடுத்துட்டு போட்டு அதெல்லாம் இருக்கு. இப்போ திருவள்ளுவர் சிலையெல்லாம் இருக்கட்டும். முதல்ல திருவள்ளுவர் என்ன சொன்னாருன்னு செஞ்சு பார்க்கணும் இல்லையா? அவர் பத்து பைசா இப்படி ஓலைச்சுவடி எழுதி வச்சுட்டு போயிட்டாரு. ஜீர நேர் நிறுத்தி பழகும். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த உயிரும் மனமும் சேர்ந்த சமாச்சாரம். இது அடின இது வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படை பழக்கம். அதாவது இந்த பசி, தாகம், கோபம், இந்த இந்த- இந்த கெடுதல், இதுல பூராமே பிறவி நோய் அந்த அடியில பலர்ந்துருக்குது மனசுல.
ம்.
அதனாலதான் ஆஹ் உணவு பழக்கம் உடம்புக்கு கெடுதல்னு சொன்னானே இந்த இந்த மோடு முட்டைகளுக்கு பூரா கோபம் வர்றது. நீ ஒரு முட்டாள், என்ன முட்டாளுங்கிறது. சரி இருக்கட்டும், என்ன நான் முட்டாளா இருந்துட்டு போறேன். நீ என்ன ப நீ பட்டம் கொடுத்தேன்னா நீ முட்டாள்னு சொல்றதுல என்ன நமக்கு என்ன பெருமை? அது அப்படித்தானே இருந்தோம். இப்போ நிறைய விஷயத்துல என்ன இனியன் முட்டாள் தான் நான் ஒத்துக்கிறேன். இப்ப எல்லா விஷயம் தெரிஞ்சு அவனுக்கு உலகத்துல யாரும் கிடையாது. முட்டாள் என்ன தெரியுமா அர்த்தம்? இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும்னு அர்த்தம். நம்ம முட்டாள் ஒருத்தன் சொன்னாவே அஹ் இன்னும் கொஞ்சம் தெரிஞ்சுக்க வேண்டி இருக்குது. அப்புறம் ஒருத்தன் முட்டாள் தான் சொல்லிட்டு இருப்பான். வள்ளுவர் ஒருத்தர் சொல்லுவாரு, வள்ளுவரே வந்து என்ன சொல்றாரு தெரியுமா? நிறைய படிச்சிருப்பான், அவங்ககிட்டயே முட்டாள்தனம் இருக்குன்னு எழுதியிருக்காரு. நிறைய ப- எழுதியிருக்காரு. என்ன ஒரு இடத்துல அந்த குறளே எழுதியிருக்காரு. நான் படிச்சு பார்த்தேன். அடாடாடாடா, நம்மளுக்கு முன்னாண்டே வள்ளுவர் எழுதிட்டு போயிட்டாரு. நீ நிறைய படிச்சிருப்பான், நிறைய சொல்லிட்டே இருப்பான், அவங்ககிட்டயே முட்டாள்தனம் இருக்கு, பார்த்து நடந்துக்கோங்கிறார். அவர் குறளே இருக்கு. ஆக நம்மளை யாரும் முட்டாள் சொல்ல வேணுங்கிறது கவலைப்பட தேவையில்லை. உங்களை அறிவாளின்னு சொன்னாலும் ஏத்துக்காதீங்க, நல்லா புரிஞ்சுக்கங்க. உங்களை அறிவாளின்னு சொன்னாலும் ஏத்துக்காதீங்க, நம்மளை கமுத்துறான்னு அர்த்தம். முட்டாள் நம்மளை ஏதாவது புகழ்ந்து பேசினாலும் நம்ம வம்பு, நிகழ்ந்து பேசினாலும் வம்பு. இதை கண்டுக்காம போயிட்டேன்னா நீ என்னைக்கு விடுதலை அடைய போற. எல்லாத்துல நீங்க விடுதலை அடையணும். ஒரு நிகழ்ந்து பேசுறான்னு சொல்லிட்டு விடுதலை அ- அ- நினைச்சிட்டே இருக்கக்கூடாது. அது அவ்வளவுதான். அவன் ஒரு இடம் சொல்லிட்டான், அவனுக்கு அவ்வளவுதான் எட்டுச்சு, அவனுக்கு அவ்வளவுதான். ஏன்னா அவன் ச- அவன் வந்து நோயில சாக போறவன். நம்ம நோயில கே நோயை கேள்வி கேட்கிறாள் நாமங்க. அவன் நோயிலிருந்து அவன் நோயை ஏத்துக்கிறவன், நம்ம நோயை ஏத்துக்கொள்ளாதவங்க. இப்ப இருக்கிறது இப்ப நாலஞ்சு பேர் தான் இருக்கா. இப்ப யாரெல்லாம் ஓடிட்டாங்க எல்லாருமே. இப்ப ரெண்டு மூணு பேர் இருக்கோம். இது எத்தனை பேர் ஓடுறாங்கன்னு தெரியாது. ஆக இந்த நோயை வந்து நம்ம ஏத்துக்கொள்றது பெரிய விஷயம். அவன் அவன் நோயை ஏத்துக்கிட்டான், நாம நோயை ஏற்றுக்கொள்றது என்ன, அது ஆழ் மனதில் இருக்கு, அது உடைக்கிறது தான் நம்ம வேலை. ஆக இதைத்தான் மனம்னு ஒண்ணு இருக்குதுன்னு வெள்ளைக்காரனுக்கே தெரியாது. இந்த மனம்னு ஒண்ணு இருக்குதுன்னு வெள்ளைக்காரனுக்கு தெரியாது. அப்படி ஒண்ணு இருக்குதுன்னு சொன்னவரே ஆஹ் ஐரோப்பிய நாட்டை சேர்ந்த ஆஸ்திரியான்னு ஒரு நாடு, ஆஸ்திரியான்னு ஒரு நாடு, அந்த நாட்டை சேர்ந்த சிக்மண்ட் பிராய்டு. அவர் உளவியல், அந்த ஐரோப்பிய நாட்டுக்கு உளவியல் தந்தை. அவர் சொன்னாரு, இல்லப்பா மனம்னு ஒண்ணு இருக்கு, அது மூணு தன்மை இருக்குது. அடிமனது, அப்புறம் நடுமனது, அப்புறம் மேல் மனதுங்கிற. அந்த மேல் மனதை தெய்வீக தன்மைன்னு சொல்றாரு. நடுமனங்கிறது ம உலகத்தோட தொடர்பு வச்சுக்கிறது. ஆழ் மனங்கிறது அவ்வளவுதான், அன்கான்சியஸ். அதாவது எப்படின்னா அப்படியே கிடக்கிறது. அது இந்த பசி. அதனால பசியை சொன்னா இவ்வளவு கோபம் வருது. அதனால வள்ளலார் வந்து ஆஹ்
அதான் ஐயா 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 அதான் நீ போட்டு நீ பார்த்தேன் ஐயா, அதை படித்தேன்.
ஆஹ் போட்டீங்களா இல்லையா, படிச்சீங்களா இல்லையா? எல்லாரும் படிக்கணும், அதெல்லாம் படிக்கணுங்க.
ம்.
இப்ப நான் பொழப்பு இல்லாம தேடி தேடி போட்டே இருக்கேன், எல்லாம் படிச்சிடணும்.
படித்தேன். ம். அதை அனுப்பிச்சேன், ஒரு பத்து பேருக்கு அனுப்பிச்சி விட்டுக்கிறேன்.
ஆஹ் பாக்கட்டு. ஏ முட்டை அட முட்டைங்களா, நானா சொல்றேன்.
ம்.
நீ இப்ப நாம சொன்னா கோவப்படுறான், வெள்ளைக்காரன் சொன்னா வாயை மூட்டு கம்முன்னுக்கிறான்.
அந்த வே- அந்த ஃபோட்டோ இருக்கு இல்லைங்களா, டாக்டரு நோபல் பர்சன் வந்து அதே சில டாக்டருன்னு கூட அனுப்பிச்சிக்குது.
ம் ம் ஆ அவரு வந்து நான் அவரு ஒரு டாக்டர். அவர் அவரும் என்ன சொன்னாருன்னா, அவர் உளவியலா சொல்றாரு. நான் சொல்றது மனதை பற்றி பேசுகின்ற ஆசிரியர் டாக்டர்.
ஆ.
அவர் வந்து சிக்மண்ட் பிராய்டு. நீங்க போட்டீங்கன்னா வந்து சிக்மண்ட் பிராய்டு அப்படின்னு போட்டா வந்துருவார். ஆனா இதெல்லாம் தூக்கி சாப்பிட்றவங்க தான் ஆஹ், திருமூலரும் ஆஹ், திருவள்ளுவரும் பதஞ்சலியும்.
ம். ஆ.
அவங்கெல்லாம் வந்து உயிரை வந்து தக்க வைப்பதற்காக, உயிர் வந்து பல டைமென்ஷன் இருக்குதுன்னு சொல்றாங்க. இவன் என்ன சொல்றான், ஆஹ், சராசரி வயது வந்து எழுபது வருஷங்கிறான்.
ம்.
நாம என்ன பண்ற, சோசியத்துல நூத்தி இருபது ஆண்டுன்னு சொல்லியிருக்கோம். என்னது சோதிடம் அதிலேயே நூத்தி இருபதுன்னு சொல்லியிருக்கான்.
எஸ். ஆ.
எவனும் வாழ்றது இல்லை, அது வேற. ஆனா நீங்களே திங்கிறதாச்சு, தின்னுட்டே இருக்கிறதாச்சு. ஏதோ ஒரு பேரை சொல்லி திங்கிறது, கருமாந்திர இலவு கல்யாணம் காட்சி கருமாந்திரன்னு சொல்லி சொல்லி இலவு விட்டு போனாலும் திருட்டு வர்றது மானக்கேடு. என்னது இதெல்லாம்? அப்புறம் எப்ப எப்ப எப்படி செருப்படி போட்டாலும் புத்தி வர்றது இல்லை பாருங்க. இலை போட்டு போனாலும் போய் காப்பி குடிக்கிறது, அங்க பிரியாணி திங்கிறதுல இருக்குது, க- குடல் சாறு குடிச்சிட்டு வரவெல்லாம் இருக்கா, ரத்தங்கறி புடல். அட இல வீடுன்னா அங்க போய் இல வீட்டுல நோன்பு இருக்கு வேணும். ஏன் இப்படி பார்த்தா இல வீட்டுல மொத்தத்துல ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேல போனா உணவு கட்டுப்பாடு வேணுங்கிறது இவனுக்கு என்ன செருப்படி போட்டாலே மண்டையில ஏறது இல்லை. காரணம் அந்த அளவுக்கு இழி நிலையில இருக்காங்க. அப்ப காரணம் என்னன்னா இந்த தனித்து இல்லாத காரணமே. தனித்து இல்லைன்னா அப்புறம் செருப்படி தான். ஒரு நாளைக்கு ஆனா புடுங்கிட்டு போயிடும். அப்படியே போறப்ப அவன் மயக்கத்துல போறப்ப டமார்னு அடிச்சு போயிருந்தாதான் அப்புறம் போய் முடிச்சிட வேண்டியத கதை. அப்புறம் என்ன, நீ இன்னும் இருந்தும் யாருக்கும் பயன் பயனில்லை. இப்படிதான் நம்ம வந்து நக- நிறைய பேர் உண்மையை உணர்ந்து அதை கடைபிடிக்காம போய் பாதியில் போனவங்க நிறைய இருக்காங்க. சரியா? இப்ப நான் முடிச்சுக்கலாம். ஆகையினால அஹ், ஸ்ரீமத் பாகவர் அஹ், ஸ்ரீமத் பாகவதை அல்லது ப- பகவத்கீதையில அவர் என்ன சொல்றாரு கிருஷ்ணர், அதே பாரு கவலைப்படாதப்பா, பாதியில விட்டுட்டியா ஒன்னும் கவலைப்படாத, உன்னை வந்து மேல் மக்கள் இருக்கிறாங்க, அவங்க இழுத்து பிடிச்சுக்குவாங்கங்கிறான். அப்படின்னா நீ அந்த செய்யற வேலைய, அந்த நல்ல அந்த நல்ல வேலையை பாதியிலே செஞ்சிருக்கணும். நீ செய்யறதே அக்கிரமம் பண்றதுன்னு எவன் பிடிச்சோன்னு தூக்கி விடுவான். அப்ப அதுதான் இந்த பசிதாகத்தை கட்டுப்படுத்தி, அந்த ஆழ்நிலையில் இருக்கிற பசிதாகத்தை கட்டுப்படுத்தி இயற்கை சக்தியில் வாழுகிறப்ப நீ தோத்து போனீன்னா அந்த இயற்கை சக்தி வாழ்ந்த உன்னை இழுத்துட்டு போவான் அப்படின்னு சொல்றாரு.
சரியா? ஆதிசங்கரர் முப்பத்தி மூணு வயதை வாழ்ந்தார் அப்படின்னு எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதான். ஆனால் அவர் பல அரசர்கள், பலவரெல்லாம் பெரிய பெரிய அறிவாளிகள், அரசர்கள், தன்னை விட வயதில் மூத்தவர்களை எல்லாம் தன்னுடைய மாணவரை மாத்தினாரு அப்படின்னு சொல்லப்படுகிறது. சரியா? அவர் ஏன் முப்பத்தி மூணு வயசுல போயிட்டார், போதுமப்பா அப்படின்னு அவர் தெரிஞ்சு போச்சு, இனி மாவனை இவ்வளவுதான் இருக்குது, என்ன என்ன பண்ணாலும் நம்ம உடல் விட்டுட்டு போகணுங்கிறாரு. முக்தி எங்க மலை மேல அங்க இமயமலையில போய் ஆஹ் கேதார்நாத்னு நினைக்கிறேன்.
கேதார்நாத் கேதார்நாத் கேதார்நாத்.
ஆஹ் ஆமா, அங்க போன. அதே மாதிரி கோரக்கர், கோரக்கர் வந்து அவ கோமுகம்னு இருக்கு. கோரக்கர் நம்ம நாட்டுல இருந்து எல்லாம் இங்கிருந்து எல்லாம் அங்க போனவனுக்கு தான். அப்ப வந்து இந்தியாங்கிறது வேற ஒண்ணும் கிடையாது. அப்ப வடநாடு தென்னாடுன்னு சொன்னாங்க அந்த காலத்துல. வடநாடு தென்னாடு, மலைநாடு மலைநாடு, கொங்கு நாடு, பாண்டி நாடு, தொண்டை நாடு, இப்படி இருந்துச்சு.
ஆ.
அதான் சொல்ல ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக. சரி, அதெல்லாம் இருந்துட்டு போட்டு. இப்போ நாம் இந்த பசிதாகத்தை கட்டுப்படுத்தி பழகுறப்போ உடம்புல தேவையற்ற கழிவுகள் தான் வெளியேறுதே தவிர உடல் ஒரு நாளும் அழியாது என்பதை நாசா விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி பண்ணி ஒரு இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே சொன்னாங்க. நூத்தி எண்பத்தி நூத்தி எண்பத்தி நம்ம கடுங்க முடிச்சுக்கலாம். ஒரு ரெண்டே நிமிஷம் அவ்வளவுதான், வகுப்பு முடிய போகுது.
நூத்தி எண்பத்தி நாலு ஐயா.
ஆஹ் ஒண்ணு ஆங்கிலத்தில் இருக்கும், அதை அப்படியே படிச்சிடலாம். நூத்தி எண்பத்தி ஒண்ணு பாரு, இங்க வருது பாருங்க.
ஆ.
விண்வெளி சக்தியிலும் காற்றிலும் வாழ்றதுங்களா? The Times of India.
ஆமாம் ஆமாம், அதே தான். அதுல என்ன சொல்றாங்க இந்த இடத்துல? இது பரிணாம சித்தாந்தம். அவன் என்ன சொல்லிட்டான், ஆராய்ச்சி பண்ண ஹீரா ரத்தன் மணிக்குங்கிற ஒரு விஞ்ஞானி, அந்த ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியர், அவர் இப்ப முக்தி அடைஞ்சிட்டார். ஆமா, அவர் வெங்கடேசன் மாறிதான். அவருமே வெங்கடேசன் வந்து கட்டட பொறியாளர், அவர் இயந்திர பொறியாளர். எதுவா இருந்தா தான் என்ன, யோக மார்க்கத்துக்கு போறாங்க. அதாவது உணவு பழக்கத்தை மாற்றி அமைச்சிட்டாவே யோக மார்க்கம்னு அர்த்தம். சரி, நாம பரிணாம சித்தாந்தத்தின்படி தான் போறோம்.
ஆமா
பரிணாம சித்தாந்தத்தின்படி மனிதன் மரணம் அடையக்கூடாதுங்கிறது இயற்கை நோக்கம். அதாவது பழம்பழுத்து கீழே விழுந்து சட்டை கழட்டிட்டு போறத இயற்கை நோக்கம். பழம்பழுத்து கீழே விழுந்து அந்த உயிர் போட, ஆஹ் அந்த பழம்பழுத்து கீழே விழுந்து எந்த சேதாரம் இல்லாம போறதா.
ஆமா, இதுதான் இது உண்மை.
சாகிறது என்பது வேற, விருப்பப்பட்டு போறது என்பது வேற. ஆஹ் விருப்பப்பட்டு இதை இதை இந்த விஷயம், இது இயற்கையினுடைய அறிவு. என்ன, நீ மேல்நிலைக்கு போய் என்னிடம் வந்து சேர்ந்துரு அப்படிங்குது அந்த உயிர் பரிணாமம். இந்த உயிர் பரிணாமத்தை பத்தி யாரும் ஆராய்ச்சி பண்றாங்க? இப்பதான் சொல்றானுங்க, அந்த உயிரற்ற பொருளு கூட இந்த மாதிரிலாம் இருக்கு அப்படின்னா நமக்கான சக்தி எங்கிருந்து வருதுன்னு கேட்டீங்கன்னா அது தொடச்சிட்டு உள்ள போயிட்டே இருக்கு. நம்ம மேல சூரிய வெளிச்சம் படுதுல, சூரிய வெளிச்சம் படுதுல பாருங்க, அது வந்து மூணு லட்சம் கிலோமீட்டர் வேகத்துல வந்து படுது.
ஆமா ஆ.
மூணு லட்சம் கிலோமீட்டர் வேகத்துல வந்து உடம்புல படுது. அதுல உணர முடியாது.
ஏன்னா அதுக்கு எடையே கிடையாது. அந்த அம்பு வந்து மேல படுது. எந்த அம்பு? அந்த வெளிச்சம்ங்கிற அம்பு மேல படுது, அதுக்கு எடை கிடையாது. ஆனா ஆற்றல் உண்டு. இதுதான் நம்ம புரிஞ்சுக்கிட்டேன். ஆடாடாடாடா, நோபல் பரிசு கொடுத்துட்டானு கூட அப்படின்னு. ரொம்ப நல்லது. அப்படின்னா வெளிச்சம் படுது, உணர முடியல, அது பொத்துட்டு உள்ள போயிருது. எங்க
உடம்புக்குள்ள, மனித உடம்புக்கு, எல்லா ஜீவராசி எல்லா ஜீவராசிக்குள்ளும்
பொத்துட்டு பொத்து ஆஹ் அதேதான். உயிரற்றது உயிரற்றது உயிர் இல்லாதது, இது இது எல்லாத்துலயும் பூந்துட்டு போகுது. பாரு, இப்ப வெளிச்சம் படுது, இதுவும் பூந்துட்டு போயிட்டு இருக்கு. நிக்கிறதும் இல்ல, அது பாட்டு போயிட்டே இருக்கு. நீ தான் கண்டுபிடிச்சிக்கிற. ஆஹ் அது உள்ள போகுது, அது வெளியே போகுது, அது ஆட்டுது, அசைக்குது, நீ தான் சொல்லிக்கிறே தவிர அதெல்லாம் ஒண்ணும் கண்டுக்கிறது இல்லை. எல்லாமே விசித்திரமா இருக்கு. எல்லாமே இந்த உலகமே வந்து அணு உலகம். நான் சொல்றது அணு உலகம். எல்லாமே விசித்திரமா இருக்கு. இன்னைத்தான் நீ பாரு, நீ போக போக சொல்லிடுவானுங்க, நீ வந்து இப்படி எல்லாம் இருக்குது. அப்ப வைத்தியம் பார்க்க நீ வந்துருவானுங்க, இந்த பேசாம வருவானுங்க. இப்படி வந்து மருந்தே இல்லாம வெளிச்சத்திலேயே வைத்தியம் பார்க்கலாம். இப்பதான் விஞ்ஞானிகளை கொஞ்சம் முடிச்சுக்கிறானுங்க. ஏன்னா எந்த நோயும் தீர்க்க முடியாது, அது நல்லா தெரிஞ்சு போச்சு. நீ இந்த நீ வாயில ஒரு பொருளை போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த விஷத்தை உ- அதாவது எப்படி பாம்பு ஒரு பொருளை கொன்னு, ஒரு பாம்பு ஒரு பொருளை கொன்னு விஷமாக்கி தான் சாப்பிடுது. அதே மாதிரி நீ ஒரு பொருளை கொல்ற, அது உன்னை விஷமா மாதிரி உன்னை கொல்லுது. அப்போ நேரடியா ஆற்றல் எடுத்துக்கிறத நான் இந்த சாட் ஜிபிடி போட்டுக்கிட்டே இருக்கேன். நம்ம என்னதான் கட்டுரை எழுதினாலும் நம்ம இந்த ஃபேஸ்புக்கு தவிர எங்கேயும் போட முடியாது. உங்க உங்களுக்கு அனுப்பலாம், வெளியே போடலாம், மற்ற யாருக்கும் அனுப்ப முடியாது, யாரும் படிக்க மாட்டாங்க. ஆகையினால என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி பயிற்சி பண்ணிட்டே இருந்தோம்னா உங்க உடம்பானது நிறைய கலோரி இல்லாமல் வாழ கற்றுக்கொள்ளுகிறது அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா குறைந்த உணவில் வாழ கற்றுக்கொள்கிறது. அப்ப குறைந்த உணவில் வாழ கற்றுக்கொள்ளணும்னா நீங்க என்ன பண்ணணும்? அந்த நீரை மருந்தாக அருந்தி குறைந்த உணவில் இருக்கணும். நீங்க சும்மா உடம்பு சுத்தம் பண்ணாம நாம சொல்றதை வச்சு யாரும் முடிவு எடுக்கக்கூடாது. அப்படின்னா நீங்க முடிவு எடுக்கலாம். இந்த வீடியோ பாக்குறவங்க செஞ்சாலும் மாட்டிக்குவான். என்னது ஓசியில கிண்டிட்டு போகணும்னு நினைச்சா மாட்டிக்குவான். அவங்க தொடர்ந்து ஒரு நூறு இருநூறு வீடியோ பார்த்து புத்தகத்தை வாங்கி படிச்சு செஞ்சாங்கன்னா தப்பிச்சிருவான். அப்படி நிறைய பேர் தெரிஞ்சு சும்மா அரைங்குறமா செஞ்சா கோவிந்தாதான் சங்கு தான். சரியா? எப்பயுமே குறுக்கு வழியில பாயக்கூடாது. குறுக்கு வழியில பானவனு போய் சேர்ந்துருவான். இயற்கை தண்டிச்சிடும் அவனை. இயற்கைய அந்த ஒழுங்கா.
தண்டிக்கும்.
ஆமா, யாரு போற போறாங்க ஐயா? இவர் அன்னைக்கு ஐயா தான் நம்ம திருமாறன் ஐயா தான் சத்தம் போட.
திருமாறன்
ஆமா,
ஃபேன் ஓடுது இல்லைங்களே மேலே,
மியூட்ல தான் வச்சிருக்காங்க. மியூட்ல தான் வச்சிருக்காங்க.
அவர் இதெல்லாம் போட்டுக்கிறாரு சவுண்ட்ல.
அவர் கரெக்ட். அவரு அவர் கரெக்டா பண்ணிருக்க. யாருதான் வருது புரு புருன்னு வருது? உங்களுக்கு தான் பாருங்க. என்றதா
அவருக்கு ஃபேன் இல்லை நான் ஹோட்டலில்
இங்க இப்போ?
இப்போ இல்லை. இப்போ வருதுங்களா உங்களுக்கு?
ஆ
என்னமோ சத்தம் கேக்குது.
சரி, முடிச்சுக்கலாம். ஆ, சும்மா சும்மா செக் பண்ணி பாருங்க.
இருங்க, நான் ஆஃப் பண்ண நான் நான்.
ஆ
இப்ப இல்லைங்க.
ஆ உங்களுக்கு தான்.
இப்ப கேக்கலீங்க.
ஆ ஆ அப்போ ஏதாவதுங்க ஏதாவது ஒரு ஏ- ஏதாவது ஒரு எலக்ட்ரா இல்லை ஏதாவது ஒரு தொந்தரவு இருக்குதாங்க.
பக்கத்துல ஏதாச்சும்.
சரி, பரவாயில்ல பரவாயில்ல. ஏதோ கேள்வி என்ன கே- முடிச்சுக்கலாம், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அப்போ என்ன சொல்றாருன்னா, எ- இருபது மருத்துவர்கள் சேர்ந்து ஆராய்ச்சி பண்றாங்க. இருபது மருத்துவர்கள் சேர்ந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, உ- உங்களுடைய உடம்பானது நீண்ட கால பயிற்சி பெற்ற காரணத்தினால், உங்கள் உடம்பானது நீண்ட கால பயிற்சி பெற்ற காரணத்தினால் மிக சொற்ப உணவில் வாழ பழகி கொண்டு விட்டதுங்கிறான். ஆனா அது அல்ல உண்மை. இந்த உடம்பானது தனக்கு தேவையான சக்தியை பேலன்ஸ் பண்ணுது இல்லையா, அது எங்க இருந்ததுன்னா நைட்ரஜனை அது இழுத்துக் கொள்கிறதுன்னு அவனுக்கு சொல்ல தெரியல. அப்படி சொன்னவர் தான் அர்னால்ட் எக்ரெட். இப்ப சரி, இந்த நைட்ரஜன் யார் உற்பத்தி பண்ணாங்க? இயற்கை உற்பத்தி பண்ணியாச்சு. அப்ப நைட்ரஜன் யார் உற்பத்தி பண்ணாங்க? இயற்கை. ஆக்சிஜன் யார் உற்பத்தி பண்ணாங்க? இயற்கை. உணவு மட்டும் செயற்கை, ஆ- ஆற்றலெல்லாம் இயற்கை. அப்ப நமக்கு என்ன ஆகுது? நைட்ரஜனும் ஆக்சிஜனும் சேர்ந்து உள்ள போகுது. அது எப்படி போகுதுன்னு தெரியாது. மூக்குல போதா? ஆ போகுது. தோல் வழியா உறிஞ்சிக்குதா? உறிஞ்சிக்குது. சூரிய ஒளி மேல படுதா? படுது. எல்லாம் சேர்ந்து எல்லா மாயத்தையும் பண்ணுது. இப்படித்தான் போகுதுன்னு எவனாலும் சொல்ல முடியாது. அதனால இந்த குருட்டு முண்டங்களுக்கு நம்ம வைத்தியம் பண்ண முடியாது. யார் முண்டங்கள்? இந்த மருத்துவன் பூரா நமக்கு வைத்தியம் பண்ணவே முடியாது. ஆகினால மருத்துவர்கிட்ட நீங்க போறது ஒண்ணு, மருத்துவன்கிட்ட போறது ஒண்ணு, ரயில்ல தலை கொடுக்கறது ஒண்ணு. சரியா? மருத்துவங்கிட்ட போறது ஒண்ணு, ரயில்ல தலையை கொடுக்கறது ஒண்ணு. முடிவு நீங்க பண்ணிக்கோங்க. ஏன்னா எப்ப அவங்க எப்ப போனான்னு கேட்டீங்கன்னா, வெளியே ஏதாவது காயம் ஏற்பட்டுச்சுன்னா, அவன் தெளிவா சொல்றான், வெளியே ஏதாவது காயம் ஏற்பட்டுச்சுன்னா அதை நாங்க தைச்சிருவோம். அவன் பணம் கொடுக்குறோம்ல, அவன் யாரா இருந்தா என்ன, அவன் பணம் கொடு, பணத்துக்கு அடிபணியாத எவனும் கிடையாது. பணத்தை கொடுத்து அவன் தைச்சிட்டு போயிடறான். அரசாங்க ஆஸ்பத்திரி போனா கொஞ்சம் நன்னு முன்னுமா அவனுக்கு ஒரு ஐநூறு வீசுங்க, முடிஞ்சு போச்சு. தனியார் மருத்துவமனை ஐம்பதாயிரம் கொடுப்பாங்க. அரசாங்கம் ஒரு ஆயிரம் இருந்தா போதும், அரசாங்க ஆஸ்பத்திரி சொன்ன வழியெல்லாம் கேட்கும். தனியார் மருத்துவமனை ஒரு ஆயிரம் ஐம்பதாயிரம் கேட்கும். அவ்வளவுதான் வித்தியாசம். மற்றபடி அவன் தைச்சு விட போறான், ஒரு பத்து நாள் நல்லாயிரும். அதற்கப்புறம் அது சுத்தம் பண்ணணும். இதோட முடிச்சுக்கிறேன். ஆகையினால your body is undergoing chronic adaptation. கிரானிக்னா நீண்ட கால பை, கிரானிக் டிசீஸ்ம்பாங்க. நீண்ட கால தொற்று நோய், நீண்ட கால இதய நோய், நீண்ட கால நுரையீரல் நோய் சொல்லி இந்த கிரானிக் டிசீஸ். அப்புறம் கிரானிக் அடாப்டேஷன், அடாப்டேஷன் பொருந்தி போறது. நீண்ட காலம் பயிற்சி பண்ணி பயிற்சி பண்ணி பயிற்சி பண்ணி பயிற்சி பண்ணி அப்படி பொருந்தி போறனால உங்க உடம்பு குறைந்த சக்தியில் ஆரோக்கியமா வாழுது. இதுக்கு மேல என்ன சொல்ல முடியும் விஞ்ஞானிகள்? எல்லா விஞ்ஞானியும் ஒத்துக்கிட்டாங்க.
இருபது டாக்டர், ஒன்று ரெண்டு இல்லை. நாம ஒரு டாக்டர் வச்சு ஆராய்ச்சி பண்றதே இவன் இந்த டூப் போடுறானுங்க எல்லாருமே. அவன் இருபது வச்சு டாக்டர் வச்சு, ஆமாம் நிறைய திங்கிறவன் காட்டில் எழுதியிருக்கான் பாருங்க, நிறைய இந்த மோடு முட்டைகளை காட்டி நல்லா திங்கிறான் பாருங்க, எதிர்த்து எதிர்த்து பேசுறான் பாருங்க, அவனுக்கு அப்படியே எழுதியிருக்கு, நல்லா திங்கிறான் பாருங்க, அவனை காட்டிலும் இந்த குறைச்சி திங்கிறான் பாருங்க, அவன் சுறுசுறுப்பா ஏறி இறங்குறான்னு அவனுக்கு ரிப்போர்ட். இப்ப இது நல்ல செருப்படி, எல்லாம் நல்ல மோடு முட்டிக, சோறு திங்கிறவன், இட்லி திங்கிறவன், வலிச்சு கட்டுறவனுக்கு பூரா செருப்படி தான். ஆகையினா நான் சொல்லல, விஞ்ஞானிகள் சொல்றாங்க. ஆக இது எப்போ வந்தது? ரெண்டாயிரத்தி ரெண்டுல பப்ளிஷ் பண்ணிட்டானுங்க. டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வந்தது. இன்னைக்கு வெப்சைட்ல போய் நாசா வெப்சைட், நாசா கூட வெப்சைட் இருக்குல்ல, அதுல போய் Heera Ratan Manek sun gazing man. Sun கேசிங்னா கேசிங்னா பிடிச்சி இழுக்கிறது, அப்படியே கண்ணுல பார்த்து சாப்பிட்றது, கண்ணிலேயே சாப்பிட்றது, கண்ணிலேயே சாப்பிட்றது. கேசிங்னா உள்ள வாங்குறதுன்னு அர்த்தம். சன் கேசிங் மேன் போட்டீங்கன்னா அவர் முழு வரலாறு இருக்கும். அதை வச்சு அவர் வந்து நூறு நாள் என்னமோ சாப்பாடு கண்ட்ரோல் பண்ணி காமிச்சாரு. சாப்பாடு கண்ட்ரோல் பண்றதுங்கிற ஒரு இளவும் கிடையாது. அது என்ன சாப்பாடு குறைக்கிறது பெரிய அதிசயமான்னு கேட்கறேன். இப்ப இப்ப பாருங்க, எல்லாத்துக்கும் செருப்படி தான். அது என்ன அதிசயமா பேசுறீங்க? உடனே அவர் சொன்னாரு இவர் சொன்னாரு கதை விட்டுட்டு, ஐயா சாப்பாடு குறைச்சா என்னையா ஒருத்தனை ஒன்றும் ஆக போறது இல்லை. அது தண்ணி வச்சு கரைச்சிட்டே வந்தோம்னா ஊத்து கெட்டு போனது பூரா மலம் பூரா வெளியே போயிடுது. அப்ப மலம் பூரா போனதுக்கு அப்புறம் உயிர் இயங்குது. இது என்ன பெரிய அதிசயமா இருக்குது? இது சித்தர் சொன்னார், முத்தர் சொன்னார், கதை விட்டுக்கிட்டு அதுக்கு ஜாலரா அடிச்சுக்கிட்டு சாம்பார் ரசம் ஊற்றி கட்டு கட்டு கட்டி இருக்கிறீங்க. அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. ஆக மானவக்கம் சூடு சுரணை இருக்கிறவங்களாம் இந்த புத்தகத்தை வாங்கி படிச்சு தப்பிச்சு போறதுக்கு முயற்சி பண்ணணும். அதை தான் சொல்ல முடியுமே தவிர வேற ஒன்றும் இல்லை. வீட்டு நாளைக்கு வந்து மறுபடியும் பழையபடி நம்ம ஒன்றாம் படத்துலேருந்து தொடங்கலாம். சரியா? நன்றி, நன்றி.